ஆயா வந்துட்டு
இந்த பாத்திரம்.
பண்ணி எடுத்து நடுக்கி வைக்க சொன்னாங்க.
இது என்னன்னு பாக்குறீங்களா? இதுதாங்க எள்ளுருண்டை. நமக்கு வந்து ஒரு பத்து கிலோ கிட்ட எள்ளுருண்டை ஆர்டர் வந்திருக்கு. அதனால நம்ம பாரம்பரியமான முறையில ரெடி பண்ணியிருக்கோம். இதுல வந்து எள்ளை நம்ம நல்லா அலசி காய வச்சு, காஞ்ச எள்ளை வந்து நல்லா வறுத்துட்டு இரும்பு கடாயில போட்டு, அதுக்கப்புறம் அது கூட வெல்லம், ஏலக்காய் எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி பவுடர் பண்ணி இப்ப இந்த மாதிரி உருட்டி எடுத்தா எள்ளுருண்டை ரெடி. உங்களுக்கு தேவைன்னா whatsapp நம்பர் தரேன், ஸோ whatsapp பண்ணுங்க. டெய்லி ஒரு எள்ளுருண்டை சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கும்போது அந்த எள்ளு ஃபிளேவரே தெரியாது. சும்மா அப்படி ஒரு பயங்கர வாசனையா இருக்கு. நாங்க செய்யும் போதே வீட்டுக்கு வெளியில ரெண்டு தெரு ரெண்டு தெருக்கு தள்ளி அந்த